உண்மையை மறைத்து காரியங்களை சாதிக்காதே. ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டு கட்டாயம் மாட்டிக்கொள்வாய். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பார், இல்லையேல் நல்லா ஏமாற்றப்பட்டவராக இருப்பார். அடுத்தவரை குறை சொல்லியே வாழ்பவர்கள் தன் குறையை ஒரு நாள் திருத்திக் கொள்ள மாட்டார்கள். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். 10 வகை புண்ணியத்தை செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் வருந்தி உண்மையிலேயே திருந்துவது உயர்ந்தது. விவரம் அறியா குழந்தைகளைப் போல கடக்க வேண்டியிருக்கிறது சில சந்தர்ப்பங்களில் சில சம்பவங்களை. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். சில விஷயங்களை புரிந்தால்தான் அனுபவிக்க முடியும், சில விஷயங்களை அனுபவித்தால்தான் புரியும். பிறருக்கு கொடுக்கும் நிலை என்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லை. இப்போ எல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா பாக்குறது இல்ல. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா இல்லையானு தான் பாக்குறாங்க. எதிலும் சுயநலம். உள்ளத்தை எப்போதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை துளைத்துக்கொள், சந்தோஷமாவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதீர்கள், அது உங்களது வெற்றிக்கான மாற்றமாகவும் இருக்கலாம். சிரிக்கும் போது 4 பேருடன் சேர்ந்து சிரியுங்கள், ஏனெனில் உலகம் ஜாலியானது. அழும்போது தனியாகத்தான் அழுவாய், ஏனெனில் உலகம் போலியானது. 10 பேர் உதவியுடன் ஒருவனை அடித்து வீழ்த்துவதும் வீரமும் அல்ல, ராஜதந்திரமும் அல்ல. அதன் பெயர் சூழ்ச்சி, துரோகம், கோழைத்தனம். இந்த உலகில் சொல்ல முடியாத கணக்கும் இல்லை, திறக்க முடியாத பூட்டும் இல்லை, அவிழ்க்க முடியாத முடிச்சும் இல்லை, வெல்ல முடியாத இலக்கும் இல்லை. எண்ணம் என்னும் ஏட்டில் இருப்பது இரண்டேதான். இன்பத்தை பெருக்க வேண்டும், துன்பத்தை போக்க வேண்டும். வாழ்க்கையில் இழந்ததை நினைக்காதே, பெற்றதை நினை. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் கொள், வாழ்க்கை சிறக்கும். நமக்குதான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும், துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும், தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும், வேஷம் போடுறவங்கிட்ட இது எல்லாமே இருக்கும். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்தும் உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை.
அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போது முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கு எதற்கு மூளை? நீ செய்த தானமும் தர்மமும், நீ செய்த பாவமும் புண்ணியமும், நீ கொடுத்த மதிப்பும் மரியாதையும், நீ செய்த துரோகமும் சூழ்ச்சியும் ஏமாற்றமும் ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக பல மடங்கு செய்துவிட்டு போகும். இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகிறார். வாழ்க்கையில் ஜெயிக்க வேகமாக ஓட வேண்டும் என்பது முக்கியமில்லை. மெதுவாக சென்றாலும் சரியாக நியாயமாக செல்வதே முக்கியம். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. இயற்கையின் மறுவடிவமே தனிமை. இயற்கையை ரசிக்காத மனிதனும் இல்லை, தனிமையில் வாழாத மனிதனும் இல்லை. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் அன்பு பாசம் போன்ற குணத்தை வைத்து இல்லை. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்ததும் நீ கெட்டவன். அடுத்த நிமிடம் நிலையில்லாத வாழ்க்கையில் கடைசி வரை உடன் வரும் உறவு யாரும் இல்லை என்பதே உண்மை. பேச வேண்டிய நேரங்களில் பேசாமல் இருந்துவிட்டால் அமைதியான நேரங்களில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆடம்பரமாக வாழ்றதுக்கு கூட அதிகமாக போராட வேண்டியதில்லை. ஆனா நிம்மதியா வாழ்றதுக்கு சாகுற வரைக்கும் போராட வேண்டியதா இருக்கு. ஆவேசத்தோடு பேசுவதை விட பொறுத்து கொள்வதே மேல். காயப்படுத்தியவருக்காக அல்ல, உனக்காக, உன் நிம்மதிக்காக. ஊடகம் சொல்வதெல்லாம் உண்மை என நம்பும் உலகிற்கு ஓர் உண்மையை சொல்ல ஊடகம் தேடுகிறேன். எதை வேண்டுமானாலும் மறந்துவிட முடியும், ஆனால் உண்மையை மறப்பது என்பது முடியாத காரியம். உண்மை என்பது அழிவில்லாதது, மறக்க முடியாதது. வாழ்வில் உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள். உண்மையாக இருக்க முயற்சியுங்கள். ஒவ்வொரு சம்பவத்துக்கும் மூன்று முகம் இருக்கும். உங்களுக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது. தன் தவறை உணராதவர்களை திருத்தி விடலாம். அதை நியாயப்படுத்தும் நபர்களை ஒருபோதும் திருத்த முடியாது. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. கசப்பான உண்மைகளை வெளிப்படையாக சொன்னாலும் பல உறவுகள் பிரிந்து விடுவதால் தான் இனிப்பான பொய்களை பல பேர் அழகாக சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. உண்மையின் ஆரம்பம் சோதனை, விளைவோ மகிமை. பொய்மையின் ஆரம்பம் மகிழ்ச்சி, முடிவோ மரணம். பேசுபவர்கள் வார்த்தைகளின் வலிமையை உணர்கிறார்கள், பேசாதவர்கள் மௌனத்தின் வலிமையை உணர்த்துகிறார்கள். கோபம் அதிகம் வந்தாலும் வார்த்தைகளை உதிர்த்து விடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலிகளை விட உதிரும் வார்த்தைகள் தரும் வலிகள் மிக அதிகம். மரணம் வரை வலியை சுமக்க மனம் ஒன்றும் மண்ணல்ல. வீணான உணவுகள் கூட உண்மையில் வீணாவதில்லை. பூமியின் சிறு சிறு ஜீவராசிகளுக்கு உணவாக அமைகிறது. ஆனால் தன்னையே தாழ்த்தி வீணாய் திரிபவன் தனக்கே சுமைதாங்கியாகிறான். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எப்படி வலிக்கும் என்று. எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட நீ வீழ்த்தினாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயன்று பார். நல்ல சுயநேசமே அதிர்வுகள் உங்கள் மேன்மைக்கான நல்ல திறவுகோல். வெற்றி இறுதியும் இல்லை, தோல்வி முடிவும் இல்லை. தொடர்வதன் துணிவே பெரிது. ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. கஷ்டத்தை யார் கடந்து போகிறார்களோ அவர்களால் தான் கஷ்டத்திலும் சிரிக்க முடியும். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். உழைப்பு மட்டுமே உயர்வை தரும். தனிமையை நினைத்து கவலைப்படாதே. தனிமைதான் உலகத்தையும் வாழ்க்கையையும் புரிய வைக்கும். மனசுக்கு ஆறுதலான வார்த்தைகள். உன்னை தனிமைப்படுத்த நினைப்பவர்களுக்கு தெரியாது, நீ இல்லாது போனாலும் அவர்கள்தான் தனிமைப்படுவார்கள் என்று. சில நேரங்களில் தனிமை கடினம், சில நேரங்களில் தனிமைதான் இனிமையான தருணம். உண்மையாக ஒருவரை நேசித்து பாருங்கள். சத்தமில்லாமல் அழுவது எப்படி, நடைபிணமாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்வீர்கள். தனித்திருந்து விழித்திருந்து பழகிப்போன எனக்கு இப்போது தனித்திருப்பதும் விழித்திருப்பதும் பெரிய ஒன்றும் தெரியவில்லை. சுற்றி ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் நம்பி ஏமாந்த மனசுக்கு ஆறுதல் தனிமைதான். தனிமையை நினைத்து கவலை கொள்ளாதே. தனிமைதான் உலகத்தையும் வாழ்க்கையையும் புரிய வைக்கும். தனிமை வாழ்வின் ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும் வகுப்பறை. தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. மறக்க வேண்டியதை நினைக்க வைக்கும், நினைக்க வேண்டியதை மறக்க வைக்கும். தனிமை என்பது வலி என்று யார் சொன்னது? தனிமை என்பது வழி, நம்மை பற்றி நமக்கே புரிய வைக்கும் நிலை. தனிமை என்பது ஒரு வகை போதை. ஒரு முறை அனுபவித்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. தனிமை கொடுமை என்பார்கள், ஆனால் அதில்தான் உண்மையான நிம்மதி கிடைக்கின்றது. சந்தேகம் இல்லை, துரோகம் இல்லை, பொய் இல்லை, ஏமாற்றம் இல்லை, அழுகையும் இல்லை. தனிமையில் இருப்பதாக நினைத்து ஒருபோதும் உங்கள் தரத்தை குறைக்க வேண்டாம். தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பது நல்லது. தனிமை கொடுமைதான், இருந்தாலும் அதில் காயம் இல்லை, காயப்படுத்த யாரும் இல்லை என்பதால் அது இனிமைதான்.
கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள், இதுவும் கடந்து போகும். தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து தன்னை தானே காத்து கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்போதும் சொந்தம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி எவனுக்கும் இல்லை, உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. கோபமும் அழுகையும் சட்டுன்னு வருதுன்னா மனம் பல காலமாக ரணமாகி கிடக்குதுன்னு அர்த்தம். உறவாக பழகியவர்கள் தொடக்கத்தில் தந்த பாசத்தில் அடடா என்று மெய் சிலிர்த்தது. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் போட்ட வேஷத்தில் என் மனம் வலித்தது. வெட்டி விட்டாலும் தட்டி விட்டாலும் எத்தனை முறை தள்ளி விட்டாலும் மீண்டும் முளைத்து வரும் மரம் போல் இரு நண்பா. சாதிக்கும் முன் சாவே வந்தாலும் எதிர்த்து நில், துணிந்து செல். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன் சிரித்த முகத்துடன் வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. நாம் இறங்கி போக போக ஏறி மிதித்து போகும் உலகம் இது. இறங்க வேண்டிய இடத்தில் மட்டும் இறங்கி போங்கள். உங்களை மிதிக்கும் இடத்தில் திரும்பி மிதித்து ஏறி போங்கள். வாழ்க்கையில் கடந்த காலத்தை மறந்து விடுங்கள். முடிந்தது முடிந்தவையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழுங்கள். மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது வருந்தாதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உண்டென்று காட்டத்தான். உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் தான் உண்மையான உறவுகள். வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் ஓர் உறவு தனிமையே. உறவுகளின் கோப வார்த்தைகள் குமுறும் மனிதனின் வெளிப்பாடு. குறைகள் மறந்து குனிந்து ஏற்றுக்கொண்டால் குதூகல உறவாய் தொடரும். சில உறவுகள் மறைந்தாலும் உணர்வாக வாழ்கிறது. சில உறவுகள் வாழ்ந்தாலும் நம் உணர்வில் மறைகிறது. பணம் சில உறவுகளை தருகிறது, பாசம் நம் உணர்வில் வாழ்கிறது. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் தேவையில்லை. உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு போதும். உங்களின் திறமையை கூட பலர் திமிராய் பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையை தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. கனவு என்பது வரம்பற்ற சாத்திய கூறுகளை கொண்ட ஒரு விதை. அது வளர்க்கப்படுவதற்கும் உயிர்ப்பிக்கப்படுவதற்கும் காத்திருக்கிறது. உலகில் தானாக முன்னேறியவர் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். புழுவாய் இருக்கும் போது வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சி ஆனதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும்.
அனைவருக்கும் வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்களின் கையில்தான் இருக்கிறது. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். மாபெரும் மனிதர்கள் ஒழுங்கு கொண்டவர்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருக்கின்றனர். கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு கனவும் ஒருபோதும் நனவாக்கப்பட்டதில்லை. லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரு எழுத்துதான் வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்னே கூட்டிச் செல்லும், அலட்சியம் உன்னை பின்னே தள்ளிச் செல்லும். எடுத்த தொழிலில் சாதிப்பது லட்சியமாக இருக்கலாம். ஆனால் சாதிக்கும் முயற்சி ஒன்றே குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பலமுறை வந்தால் லட்சியம். ஒருவருக்கு நம் மனது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதை பொறுத்தே அவரை பற்றிய ஞாபகங்களை வைத்துக் கொள்கிறது நம் மூளை. கனவுகள் நிறைந்த விடியல். சில கனவுகளை நிஜமென எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்களை கனவு என எண்ணி மறப்பதும் அதை கடந்து போவதும் தான் வாழ்க்கை. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் கொடுத்து உதவ யாரும் வரமாட்டார்கள். உனக்குள் எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராகியம் இல்லை என்றால் உன்னால் எதையுமே சாதிக்க முடியாது. உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. எண்ணங்களில் நீ அழகாக இரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவனுக்கு எதுவுமே தெரியாது என்று கணித்து விடாதீர்கள். எதிரியை பேச விட்டு கவனிக்கவும், துரோகியை பேச விடாமல் கவனிக்கவும். நீ யாரென்று உனக்கே புரிய வைக்கும் ஆயுதம்தான் அவமானம். செய்யும் வேலையை மகிழ்ச்சியாக செய்தால் வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும். வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றி உங்களை கைவிடாது. கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். பணம் இருப்பவனை தூங்க விடாது, இல்லாதவனை வாழ விடாது. வாழ்வதற்கு தேவைப்படும் பணம் இன்பத்தையும் அன்பையும் கூட்டும். பணத்தின் தேவைக்காக வாழும் வாழ்க்கை ஆடம்பரத்தையும் மனக்கசப்பையும் உண்டாக்கும். பணம் தேவை என்பதை ஏழ்மை உணர்த்திவிடும். பணம் தேவையில்லை என்று வாழ்க்கை உணர்த்திவிடும். சாதாரண காகிதம் கூட உன் தகுதியை தீர்மானிக்கும் பணம் என்ற பெயரில். கல்வி கற்பதற்கு புத்தகங்களை விட நோட்டுகளே அதிகம் தேவைப்படுகிறது. ஒருவரது பணத்தை கூட பயன்படுத்திக்கொள், ஆனால் பலவீனத்தை பயன்படுத்தி விடாதீர்கள். தேவைகள்: பணத்தின் தேவை மனிதர்களுக்கெல்லாம், அன்பின் தேவை உயிரினங்களுக்கெல்லாம், அழகின் தேவை கண்களுக்கெல்லாம், அறிவின் தேவை வளர்ச்சிகளுக்கெல்லாம், அறத்தின் தேவை தர்மத்திற்கெல்லாம். பணம் இருந்தால் பகைவன் பல்லும் மின்னும், பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் கொள்ளும். பணம் இருந்தால் நீ கடவுள், குணம் இருந்தால் நீ குப்பை, நடித்தால் நீ நல்லவன், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்துச் சொன்னால் கோமாளி. பணம் இன்றி மனிதனால் வாழ முடிகிறது, ஆனால் மனிதர்களுடன் தான் வாழ முடியவில்லை.